Hi my dear beautiful peoples in the world. இந்த ப்ராவர்பு பாருங்களேன், இந்த பழமொழி பாருங்கள். அதாவது charity begins at home. Charity begins at home. அதுக்கு தமிழ் மீனிங் பாருங்கள். செல்வர்க்கு அழகு செழுங்கிளை தாங்குதல். செல்வர்க்கு அழகு செழுங்கிளை தாங்குதல். சரி, இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த பணம் இருக்குது பார்த்தீங்களா, மணி. பாருங்கள், கைக்கு கை மாறு பணமே, இதை பற்றி ஒரு பாட்டு இருக்குது, அப்புறமா வரும். நான் ஸோ இந்த கைக்கு கை மாறும் பணம் இருக்குது இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம அது தப்பாக சிலர் சொல்லுவாங்க, வேசி எப்படி கைக்கு கை மாறிட்டே இருக்குல்ல, அந்த மாதிரி தான் அந்த பணம். இந்த பணம் வந்து, ஆமாம், இது கேவலம். இது இந்த அரசியல்வாதிகள், கெட்டவர்கள், அயோக்கியர்களிடம் இருக்கக்கூடிய ஒரு செய்தி. உலகம் பூரா இது இருக்கும். நான் என்ன சொல்ல வரேன், charity begins at home, புரியுதுங்களா? அப்போது பெற்றோர்கள் நிழலில் பிள்ளைகள் நிற்க நினைப்பதும், பிள்ளைகள் நிழலில் பெற்றோர்கள் நிற்க நினைப்பதும், சமூகத்தின் நிழலில் குடும்பம் நிற்க நினைப்பதும் என்னது, இறக்கும் வரை இருளில் நிற்பதற்கு சமம். எப்படி சாவுற வரைக்கும் நீ அவன் மூத்தத்தையாவது குச்சி தான் வாழணுன்ற மாதிரி ஒரு விஷயம் அது, ரைட்டா? நூற்று கணக்கானவர்களுக்கு நிழல் தரும் ஆலமரம் சாக்கடையில் வளருவது இல்லை. புரியுதா? ஆலமரம் இருக்கே, சாக்கடையிலேயே வளரும்? வளராது. ஓகேவா? எங்கேயாவது அப்படியே வளர்ந்தாலும் சாக்கடை சீக்கிரமாகவே அங்கேருந்து தன்னை மாற்றிக்கொள்ளும். சாக்கடை அங்கே இருக்காது. ஸோ தனித்து பல தடங்கல்களில் ஜெயித்து பலருக்கு நிழலாய் ஓங்கி உயர்ந்து படர்ந்து பலம் மிக்க சக்தியாய் நிமிர்ந்து தனது விழுதுகளால் காலம் காலமாய் வாழ்கிறது ஆலமரம். அப்படி இல்லையா மனிதன் இருக்க வேண்டும். இந்த காசு மாதிரி வேசி மாதிரி கைக்கு கை மாறும் பணமே அரசியல்வாதி திருட்டு நாய்களுக்கு பின்னால் அல்பம் பிரியாணிக்கும் கோட்டுக்கும் போரிய மனித துரோகிணி, தேச துரோகிணி, தீவிரவாதி நீ, பயங்கரவாதி நீ, மக்கள் உங்களை தான் சொல்லுகிறேன். உலகமா அடையாளம் தெரிந்து கொள். இல்லை உன் அடையாளமே இல்லாமல் இயற்கை பண்ணி விடும். அடையாளம் தெரிந்து கொள்ள முடியவில்லை என்றால் அந்த அடையாளத்தை கண்டுபிடிப்பதற்கு முன்பே நீ நோயில செத்து போயிடுவ மனிதனே. திருந்து குவார்டர் பிரியாணி வாங்கிட்டு ஓட்டு போட்டால் மொத்த குடும்பமும் நாசமாக போயிடும்.